அனைவருக்கும் வணக்கம். நாம் தொடர்ச்சியாக PGTRBக்கு தேவையான அணைவு சேர்மங்களை குறித்து பார்த்துக்கிட்டு வரோம். இந்த வீடியோவில் நாம் அந்த கேள்வி பதில்களை தொடரப்போகிறோம். இப்போ பாருங்கள், இந்த கொஸ்டினில் பாருங்கள், கீழ்கண்ட 4 அணைவு சேர்மங்களில் எதற்கு அதிகமான காந்த திருப்புத்திறன் இருக்கிறது அப்படின்ற கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. அப்போ அதிகமான காந்த திருப்புத்திறன் நாம் கண்டுபிடிக்கணும்னு சொன்னால் ஒவ்வொரு மைய உலோக அயனியினுடைய ஆக்சிஜனேற்ற எண்ணை கண்டுபிடிக்கணும். அந்த ஆக்சிஜனேற்ற எண்ணுக்கு தேவையான எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷனை கண்டுபிடிக்கணும். அப்போ நாம் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் காம்ப்ளெக்ஸில் குரோமியம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 3+ ஆக்சிடேஷன் ஸ்டேட்டில் இருக்குது. ஏன்னா வாட்டர்னுடைய ஆக்சிஜனேற்ற எண் 0 அப்படின்றதுனால. அது மட்டும் இல்லாமல் இந்த குரோமியம் 3+ வீக் ஃபீல்டு வாட்டர் மாலிகூல்ஸால் என்ன பண்ணப்பட்டிருக்குன்னா சூழப்பட்டிருக்குது, அணைவு சேர்மத்தை உண்டாக்கி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதனுடைய எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்க்கணும். ஒரு சாதாரண குரோமியத்துக்கு எவ்வளோ இருக்குன்னா D5S1 இருக்கும், அதாவது D6ன்னு இருக்கும் எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன். அப்போ குரோமியம் 3+க்கு D3ன்னு இருக்கும். அப்போ இதனுடைய எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் நம்ம எழுதணும்னா 1 2 3. இதனுடைய மேக்னெட்டிக் மொமெண்ட்டு 3.9 சம்திங் போர் மேக்னட்டான் வரும். அடுத்ததா அயன் இந்த இடத்துல எப்படி இருக்குன்னா அயன் 2+ஆ இருக்குது. இதனுடைய electronic configuration D6. Water molecule ஒரு வீக் ஃபீல்டு லிகாண்ட் அப்படின்றதுனால இங்க இருக்கிற எல்லா எலக்ட்ரான்களும் 6 எலக்ட்ரான்களும் கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணலாம், பேர் பண்ணாமலே எழுதலாம். இங்க இருக்கிற 4 அன்பேர்டு எலக்ட்ரானுக்கு நம்ம காந்த திருப்புத்திறன் ஃபார்முலா எழுதணும்னா 4 × 4 + 2, 4 × 6 24, இங்கே 4.9 போர் மேக்னட்டான் நமக்கு கிடைக்கும். அடுத்ததா Cu H2O 2+. Cu பார்த்தீங்கன்னா இங்கே Cu2+ அப்படின்ற ஆக்சிடேஷன் ஸ்டேட்ல இருக்குது, அதாவது D9 அப்படின்ற கான்ஃபிகரேஷன். 1 2 3 4 5 6 7 8 9. இங்கே நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு அன்பேர்டு எலக்ட்ரான் தான் இருக்குது. அப்போ 1 × 1 + 2, அதாவது √3, 1.7 சம்திங் போர் மேக்னட்டான் இங்கே நமக்கு கிடைக்கும். அடுத்ததா ஜிங்க் 2+. ஜிங்க் 2+னுடைய கான்ஃபிகரேஷன் D10 configuration.
அந்த D10 configuration நம்ம என்ன பண்ணலாம், நாம பேர் பண்ணாமல் எழுதினாலும் சரிதான், பேர் பண்ணி அகாமடேட் பண்ணாலும் எல்லா டி ஆர்பிட்டால்கள்லையும் நமக்கு என்ன தான் கிடைக்க போகுது, அதே 10 எலக்ட்ரான்களும் நமக்கு பேர்டு எலக்ட்ரான்ஸாக தான் கிடைக்க போகுது. அதனால் இங்கே நமக்கு கிடைக்க போகிற போர் மேக்னட்டான் 0 போர் மேக்னட்டான், அதாவது இது ஒரு டயாமேக்னெட்டிக் அணைவு சேர்மம். சரிங்களா? அப்போ ஃபர்ஸ்ட் ஒன்னுக்கு 3.9, செகண்ட் ஒன்னுக்கு 4.9, மூணாவதுக்கு 1.7, நாலாவதுக்கு 0 அப்படின்றதுனால ஆப்ஷன் பி தான் சரியான விடையா இருக்கிறது. நாம அடுத்த கொஸ்டின் போகலாம். ஒரு காம்ப்ளெக்ஸு கொடுத்துருக்குறாங்க, ஆனால் அந்த காம்ப்ளெக்ஸினுடைய கம்ப்ளீட்டான மாலிகுலர் ஃபார்முலாவை கொடுக்கல, அதாவது கம்ப்ளீட்டான ஸ்ட்ரக்சரை கொடுக்கல, வெறும் மாலிகுலர் ஃபார்முலா அந்த ஃபார்முலா தான் கொடுத்துருக்குறாங்க. அதில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, அந்த காம்ப்ளெக்ஸை எடுத்து நீங்கள் தண்ணியில் கரைச்சி பார்த்தீங்கன்னா அதில் நமக்கு என்ன கிடைக்குதா, 3 விதமான அயனிகள் கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன், ஃபர்ஸ்ட் ஹிண்ட். இரண்டாவதாக அந்த காம்ப்ளெக்ஸ் தண்ணியில் கரைக்கப்பட்ட பிறகு அதில் நாம் AgNO3 silver நைட்ரேட்டை நம்ம அதிகப்படியாக செலுத்தும் பொழுது நமக்கு 2 மோல்கள் ஒயிட் பிரிசிபிடேட் கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த தகவல்களின் அடிப்படையினால இந்த காம்ப்ளெக்ஸ் என்னவா இருக்கும்னு நம்மள்ட்ட கேட்குறாங்க. சரிங்களா? அப்போ பார்த்துருவோம். இந்த ஃபர்ஸ்ட் காம்ப்ளெக்ஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு எத்தனை அயனிகள் கிடைக்குது அப்படின்னு பார்ப்போம். இதை நாம் டிசோசியேட் பண்ணோம்னா நமக்கு என்ன கிடைக்கலாம், இந்த இடத்துல ஒரு காம்ப்ளெக்ஸ் கேட்டையான், அடுத்ததா கவுண்டர் அயான் -1. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு காம்ப்ளெக்ஸ் கேட்டையான், ஒரு காம்ப்ளெக்ஸ் கேட்டையான், அடுத்ததா ஒரு ஆனையான் கிடைக்குது, அதாவது குளோரைடு Cl- அப்படின்ற ஆனையான் கிடைக்குது. அம்மோனியா அப்படின்றது நேர்மின் அயனியும் கிடையாது, எதிர்மின் அயனியும் கிடையாது. அதனால் நமக்கு அது நம்பர் ஆஃப் அயான்ஸில் நமக்கு கவுண்டில் வராது. அடுத்ததான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல நமக்கு 3 அயனிகள் கிடைக்குது. ஒன்று என்னன்னு சொன்னால் CONH3 5 times Cl 2+ அப்படின்ற ஒரு காம்ப்ளெக்ஸ் கேட்டையானும், ஒரு காம்ப்ளெக்ஸ் கேட்டையான், அடுத்ததா Cl- அப்படின்ற ஒரு ஆனையானும், அடுத்ததா NO2 அப்படின்ற ஒரு ஆனையானும் கிடைக்குது. ஸோ இந்த இடத்துல நமக்கு ஒரு காம்ப்ளெக்ஸ் கேட்டையான், ஒரு ஆனையான், இன்னொரு ஆனையான். அப்போ நமக்கு கேள்வியில கொடுக்கப்பட்டிருப்பது போல 3 அயனிகள் கிடைச்சிருக்குது. பட் இன்னும் மீதி 2 காம்ப்ளெக்ஸ் இருக்குது, அதுக்கும் நாம செக் பண்ணிடலாம். மூணாவது காம்ப்ளெக்ஸ் எடுத்து நம்ம என்ன பண்றோம்னா தண்ணியில கரைக்கிறோம். அங்க நமக்கு ஒரு காம்ப்ளெக்ஸ் கேட்டையான் இருக்கு பாருங்க.
ஒரு காம்ப்ளெக்ஸ் கேட்டயான், இது 2+. அடுத்ததா இங்க பாருங்க, 2 Cl minus Cl2ன்னு சொன்னா 2 Cl minus ஆக அது பிரிய போகுதுன்னு அர்த்தம். அப்போ ஒரு Cl minus plus இன்னொரு Cl minus. இங்கேயும் நமக்கு என்ன கிடைச்சிருக்குதுன்னா 3 அயனிகள் கிடைக்கிறது. நான்காவது காம்ப்ளெக்ஸை பொறுத்த வரைக்கும் இதை நம்ம தண்ணியில கரைச்சா நமக்கு எந்த அயனியுமே கிடைக்காது. மேபி இந்த காம்ப்ளெக்ஸ் தண்ணியில கரையலாம் அல்லது கரையாமலும் போகலாம். ஆனாலும் இது கண்டிப்பா நமக்கு என்ன கொடுக்க போறதுல அயனியை கொடுக்க போறது கிடையாது. அப்ப இதுல நமக்கு எந்த அயனியும் கிடைக்க போறது இல்லை. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்லையும் நமக்கு இரண்டு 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 அயனிகள் மட்டும்தான் கிடைச்சிருக்குது. அப்ப இரண்டாவது ஆப்ஷனும் மூணாவது ஆப்ஷன்லையும் தான் நமக்கு தேவையான ஆன்சர் இருக்குது. இப்ப 3 மோல்ஸ் ஆஃப் அயான்ஸ் கிடைச்சிருச்சு. இரண்டாவதுலையும் மூணாவதுலையும் 3 மோல்ஸ் ஆஃப் அயான் கிடைச்சிருச்சு. ஆனா அடுத்த ஹிண்ட் என்னன்னு சொன்னா அந்த பர்டிகுலர் காம்ப்ளெக்ஸ், அந்த பர்டிகுலர் அணைவு சேர்மம் 2 மோல்கள் வெள்ளை நிற வீழ்படிவை கொடுக்கிறது அப்படின்னு பொழுது நம்ம சிந்திக்கணும். ஏன்னு சொன்னா AgNO3 NO2- கூட சேர்ந்து நமக்கு வெள்ளை நிற வீழ்படிவை கொடுக்க முடியாது. Cl- மட்டும்தான் நமக்கு என்ன கொடுக்க முடியும், Ag பிளஸோட சேர்ந்து வெள்ளை நிற வீழ்படிவை கொடுக்க முடியும். அப்படின்னு சொன்னா நமக்கு 2 Cl மைனஸ்கள் என்ன பண்ணுது, காம்ப்ளெக்ஸை விட்டு வெளியில் இருக்கிறதுனால நமக்கு இங்க சொல்லி இருக்கிற மாதிரி 2 மோல்கள் வெள்ளை நிற வீழ்படிவு என்ன பண்ணும், கிடைக்கும். சரிங்களா? ஸோ இந்த கொஸ்டினை உங்களால் ஈஸியாக ஃபாலோ பண்ண முடிஞ்சிருக்குன்னு நான் நம்புறேன். நம்ம அடுத்த கேள்வியை பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. இந்த கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த காம்ப்ளெக்ஸ், இந்த 4 காம்ப்ளெக்ஸில் எதுக்கு வந்து ஆப்டிக்கல் ஐசோமெரிசம் இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நாம் அதை செக் பண்ணிடலாம். இதை நம்ம செக் பண்ணணும்னு சொன்னால் நம்ம ஒவ்வொரு ஸ்ட்ரக்சராக நம்ம வரைஞ்சி பார்த்து தான் அதை நம்ம சொல்ல முடியும். ஃபர்ஸ்ட் காம்ப்ளெக்ஸ் எடுத்துக்கலாம். Cis CO EN twice Cl2. இந்த எண்முகி வடிவத்தினுடைய அணைவு எண் என்னன்னு சொன்னா 6. ஏன்னா ஒரு எத்திலின் டையமீனுக்கு நமக்கு 2 கோஆர்டினேஷன் நம்பர் இருக்கும். சரிங்களா? அதாவது கோஆர்டினேஷன் நம்பர் கொடுக்க முடியும். அப்ப 2 எத்திலின் டையமீன் பிளஸ் 2 Cl- ஒன்றா சேர்ந்து என்ன பண்ணும், நமக்கு 6 கொடுக்க முடியும். இது சிஸ் அப்படின்னு சொல்றதுனால 2 Cl- என்ன பண்ணும், பக்கத்துல பக்கத்துல வந்துடும். அடுத்ததா இது ஒரு EN, இது ஒரு EN. சரிங்களா? ஆப்டிக்கல் ஐசோமெரிசம்னு சொன்னா என்ன பண்ணணும், நாம அதனுடைய மிரர் இமேஜை எடுக்கணும். அப்படி இதுக்கு நாம மிரர் இமேஜை எடுக்கும் பொழுது இந்த ரெண்டு மிரர் இமேஜும் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருந்தாலும் இந்த ரெண்டு மிரர் இமேஜும் நம்ம கொண்டு வந்து ஒன்றின் மேல ஒன்று வச்சு நம்ம ஒட்ட வைக்கும் பொழுது அந்த மிரர் இமேஜஸ் என்ன பண்ணாது, நமக்கு சூப்பர் இம்போசபிள் ஆகாது. அதனால இவை இரண்டுமே தனித்தனியான ஆப்டிக்கல் ஐசோமெரிசம், அதாவது ஒளி சுழற்சி மாற்றியங்கள். சரிங்களா? இது டிஆ இருந்துச்சுன்னா அது எல், இல்லை இது எல்லா இருந்துச்சுன்னா அது டிஆ இருக்க முடியும். அடுத்ததாக ஸோ அப்போ இந்த காம்ப்ளெக்ஸ் ஆப்டிக்கல் ஐசோமெரிசம் கொடுக்குது. மீதி மூன்றையும் நம்ம செக் பண்ணிடலாம். அடுத்ததா cis platinum NH3 twice Cl2, இதை நம்ம செக் பண்ணிடலாம். இதற்கு கோஆர்டினேஷன் நம்பர் 4 தான். ஸோ சிஸ்ன்னு சொல்றாங்க, NH3 NH3 Cl Cl. இதுக்கு நாம ஒளி சுழற்சி மாற்றியத்தை உட்படுத்தணும்னு சொன்னா நமக்கு கிடைக்க போறது அதே மாதிரியான வடிவம் தான் கிடைக்க போகுது. இதுல வந்து பிளேன் ஆஃப் சிமெட்ரி இருக்கிறதுனால, இதுல பிளேன் ஆஃப் சிமெட்ரி இருக்கிறதுனால அது மட்டும் இல்லாம இதுல குறைந்தது இரண்டு குரூப் லிகாண்ட் குரூப் என்ன செய்யுதுன்னு சொன்னா ஒரே மாதிரி இருக்கிறதுனால இது நமக்கு என்ன தர முடியாது, நமக்கு ஒளி சுழற்சி மாற்றியத்தை கொடுக்க முடியாது. அதனால செகண்ட் ஆப்ஷன் நமக்கு கிடைக்காது. அடுத்ததா மூணாவது ஆப்ஷன் வருவோம். Trans CO EN twice Cl2. பாருங்க, இதே காம்ப்ளெக்ஸ் தான். அதான் இப்போ நம்ம ஏவில் பார்த்தோம் இல்லைங்களா, அதே காம்ப்ளெக்ஸ் தான், பட் அது டிரான்ஸ் வடிவத்தில் இருக்குது. CO coordination number 6. Trans அப்படின்றதுனால இரண்டு சிஎல்லையும் நம்ம என்ன பண்ணிடணும், ஆக்சியல்ல மேலே ஒன்று கீழே ஒன்று போட்டுறணும். அடுத்ததா EN EN. இதற்கு நாம கண்ணாடி பிம்பத்தை நாம உண்டாக்கணும்னு சொன்னா அதே EN அதே EN ஒரே மாதிரி தான் இருக்க போகுது. இதுவும் நமக்கு ஒளி சுழற்சி மாற்றியத்தை கொடுக்க முடியாது. அடுத்ததா trans PT trans platinum NH3 twice Cl2, இதையும் நம்ம செக் பண்ணிடலாம். நமக்கு சியில் என்ன பண்ண போறதில்ல, கிடைக்க போறதில்ல. அடுத்தது நம்ம டி எடுத்துக்கிறோம். Trans platinum NH3 NH3. இதில் நமக்கு inversion symmetry, centre of inversion symmetry இருக்கிறதுனால இதுக்கு நமக்கு மிரர் இமேஜ் கிடைக்கலாம். ஆனால் அந்த மிரர் இமேஜ் ரெண்டுமே என்ன பண்ணலாம், ஒன்னோட ஒன்று ஒத்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால நமக்கு டி அப்படின்ற ஆப்ஷன் என்ன தர முடியாது, ஆப்டிக்கல் ஐசோமெரிசத்தை நமக்கு கொடுக்க முடியாது. அதனால இந்த கேள்வியை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த ஃபர்ஸ்ட் ஒன் மட்டும்தான் என்ன பண்ண முடியும், நமக்கு பதிலாக அமைய முடியும். அடுத்ததாக நம்ம அடுத்த கேள்வியை பார்ப்போம். இந்த கேள்வியில நீங்க தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு தகவல் தான் இருக்குது. Transition metal compounds are usually coloured, இது உங்களுக்கு தெரியும். அதாவது டிரான்சிஷன் மெட்டல் எங்க இருக்கும், பீரியாடிக் டேபிளில் இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடு என்ன இருக்கும்? Extreme left hand side, extreme இந்த இடது பக்கத்தில் என்ன இருக்கும்? Alkali metal, alkaline earth metals இருக்கும். கார உலோகங்கள், கார மண் உலோகங்கள் இருக்கும். அப்படியே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா பி பிளாக் எலமெண்ட்ஸ் இருக்கும். அதாவது போரான் குரூப்லேருந்து ஆரம்பித்து நோபல் கேஸ் வரைக்கும் இருக்கும். இந்த இரண்டுக்கும் நடுவில் இருக்கிற அந்த பகுதிகள் தான் என்னது? டிரான்சிஷன் மெட்டல், நடுநிலை தனிமங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த நடுநிலை தனிமங்கள் ஃபார்ம் பண்ணுற பெரும்பாலான காம்பவுண்ட்ஸ், சேர்மங்கள்லாம் எப்படி இருக்குன்னா கலராக இருக்கும். ஏன் வந்து இது கலராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் அவைகளில் இருக்கிற அந்த டி ஆர்பிட்டால்கள் தான் காரணம். அதாவது டி ஆர்பிட்டால்களில் இருக்கிற எலக்ட்ரான்கள் தான் காரணம். இப்போ நம்ம அணைவு சேர்மத்தில் இதை ஏன் படிக்கணும் அப்படின்னு சொன்னால், அணைவு சேர்மங்களை கண்டறிவதற்கு முன்பாக டி பிளாக் எலமெண்ட்ஸ் பெரும்பாலும் என்ன பண்ணுச்சு? கலராக இருந்துச்சு. ஆனால் அந்த ஏன் கலராக இருக்குன்னு சொல்ல முடியலை, அதற்கான எக்ஸ்பிளனேஷனை கொடுக்க முடியல. ஆனால் அணைவு சேர்மங்களை கண்டுபிடிச்ச பிறகு கிறிஸ்டல் ஃபீல்டு தியரியை ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் கண்டுபிடிச்ச பிறகு தான் என்ன பண்றாங்க, அதற்கு வந்து அந்த டி ஆர்பிட்டாலினுடைய பிளவு, ஸ்பிளிட்டிங் அப்படின்ற விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அதாவது T2G EGயாவும் என்ன பண்ணுது? பிரியுது. அதாவது ஒரே டி ஆர்பிட்டால் என்ன பண்ணுது? இரண்டாக பிரிகிறது. அப்படி இரண்டாக பிரியும் பொழுது T2G லெவல்ல இருக்கிற எலக்ட்ரான்கள் என்ன பண்ணுது? EG லெவலுக்கு போகுது, EG ஆர்பிட்டாலுக்கு எக்ஸைட் ஆகுது. சரிங்களா? அப்ப T2Gனால EGனால என்னதான்? ஒரே டி ஆர்பிட்டால் தான். ஆனா T2G என்ன, T2G அப்படின்றது குறைந்த ஆற்றல் மட்டத்தில் இருக்கும், EG என்பது உயர்ந்த ஆற்றல் மட்டத்தில் இருக்கும். அப்போ ஒரே டி ஆர்பிட்டால் இருக்கிற குறைந்த ஆற்றல் மட்டத்தில் இருக்கிற எலக்ட்ரான்கள் அதிகமான ஆற்றல் மட்டத்தில் இருக்கிற EG ஆர்பிட்டாலுக்கு தாவி போகிறதுனால நமக்கு என்ன கிடைக்குது? கலர் கிடைக்குது. தாவி போகிறதுனால மட்டும் கிடையாது, மேலே அது ஜம்ப் பண்ணி எக்ஸைட் ஆகி போனதுக்கு அப்புறம் கிளர்ச்சி நிலைக்கு போன பிறகு திரும்ப என்ன செய்யும்? அந்த கிளர்ச்சி நிலையில் இருக்க முடியாம திரும்ப அதனுடைய ஒரிஜினல் கிரவுண்ட் ஸ்டேட்டுக்கே வரும். அப்படி ஒரிஜினல் கிரவுண்ட் ஸ்டேட்டுக்கே வரும்போது என்ன பண்ணும்? அதுகிட்ட இருக்கிற எக்ஸ்ட்ரா எனர்ஜி என்ன பண்ணும்? ஆற்றல் என்ன பண்ணும்? வெளியிட்டு கொண்டே அது கீழே இறங்கும். அப்படி வெளியிட்டு கொண்டே கீழே இறங்கும் பொழுது அது வெளியிடுகிற ஆற்றல் நமக்கு எந்த ரீஜியன்ல வரும்னு சொன்னா இந்த UV visible ரீஜியன்ல நமக்கு வர்றதுனால அந்த காம்பவுண்ட்ஸ்லாம் நமக்கு எப்படி தெரியுது? கலரா தெரியுது. அப்ப அந்த ஆப்ஷன் டி தான் நமக்கான சரியான ஆன்சர். ஸோ டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொஷின் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம அடுத்த கொஷின் போகலாம். ஏ காம்பவுண்ட் அதனோட எம்பிரிக்கல் ஃபார்முலா கொடுத்துட்டாங்க. எம்பிரிக்கல் ஃபார்முலானா சிம்பிளஸ்ட் ஃபார்முலா, மிகவும் எளிமையான ஒரு ஃபார்முலா. அதாவது எளிமையான ஃபார்முலா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் அதற்கு மேலே நம்ம என்ன பண்ண முடியாது, அதை எளிமையாக எழுத முடியாது. அப்படி எளிமையாக எழுதணும்னு சொன்னால் அங்கே இருக்கிற தனிமங்களோ அல்லது அங்கே இருக்கிற அந்த மூலக்கூறுகளோ என்ன பண்ணும், நமக்கு ஸ்டாக்கியோமெட்ரி ஒழுங்காக ஃபாலோ பண்ண முடியாமல் ஃப்ராக்ஷனில் போயிடும். அதனால் அதற்கு பெயர் தான் என்னது, எம்பிரிக்கல் ஃபார்முலா. சரி, இந்த எம்பிரிக்கல் ஃபார்முலா என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா COCl3 5NH3 கொடுத்துருக்குறாங்க. இப்போ அந்த காம்ப்ளெக்ஸ் எடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு தண்ணியில் கரைக்கிறாங்க. ஒரு ஆக்யூஸ் சொல்யூஷன் என்ன பண்ணுறாங்க, அதை மேக்கப் பண்ணுறாங்க. மேக்கப் பண்ணதுக்கப்புறம் அதிலிருந்து நமக்கு என்ன கிடைக்குதான், 2 மோல்கள் AgCl precipitate கிடைக்குது. அப்படின்னா கீழே இருக்கிற 4 ஆப்ஷனில் எந்த ஆப்ஷனாக இருக்க முடியும்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஒரே ஒரு ஹிண்ட் கொடுத்துட்டாங்க. On reaction with excess HCl NH4+ is detected. அது நோ NH4+ is detected அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்படின்னா NH4+ எப்போ நமக்கு கிடைக்கும்னு சொன்னால், இங்கே நம்ம HCl கொடுத்துருக்கோம். HClனு சொன்னால் ஹைட்ரோகுளோரிக் ஆசிட். இந்த HCl ammonia கூட சேர்ந்து வினைபுரியும் பொழுது நமக்கு என்ன கிடைக்கும், NH4+ கிடைக்கும். NH4+. இப்போ அதே NH3 ஒருவேளை இந்த அணைவு சேர்மத்துக்கு உள்பக்கம், இங்க பாருங்க, இங்க இருக்குது, இங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது, நாலாவது காம்ப்ளெக்ஸ்லையும் சொல்ல போனா இருக்க தான் செய்யுது. ஆனா நாலாவது காம்ப்ளெக்ஸ்ல மட்டும் அதே NH3 வெளிப்புறமாகவும் இருக்கிறது. இந்த வெளிப்புறமாக இருக்கும் பொழுது நாம இதை HCl கூட சேர்க்கும் பொழுது என்ன கொடுக்கும், அது NH4+ கொடுக்கும். சரிங்களா? இங்க இருக்கிற ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்ல இருக்கிற அந்த H+ கூட ஒன்னா சேர்ந்து என்ன பண்ணுது, அம்மோனியத்தை கொடுக்கும். அப்ப சொல்லிட்டாங்க, on reaction with excess HCl அது என்ன பண்ணலையா, NH4+ கொடுக்கலையா. அப்படின்னா இந்த காம்ப்ளெக்ஸ் கிடையாது. சரி, அடுத்ததா அது என்ன பண்ணுது, 2 மோல்கள் AgCl பிரிசிபிடேட்டை கொடுக்கறதுனால இங்க பாருங்க, ஒரு Cl தான் வெளியில இருக்குது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரே ஒரு Cl- அல்லது வெளியில எந்த Cl- இருக்குதோ அந்த Cl- தான் போய் என்ன செய்ய முடியும், AgNO3 கூட வினை புரிய முடியும். அப்ப இங்க ஒரு Cl தான் இருக்கிறதுனால நமக்கு என்ன பண்ணும், 1 மோல் AgCl தான் கிடைக்கும். அப்ப எந்த காம்ப்ளெக்ஸும் கிடையாது. அடுத்ததா சிக்கு வரும். சியில் வந்து கவுண்டர் அயானா நோ Cl-, அதனால இதுவும் என்ன பண்ண முடியாது, நமக்கு AgCl பிரிசிபிடேட்டை கொடுக்க முடியாது. அதனால இந்த இடத்துல பாருங்க, இந்த ஆப்ஷன் பிக்கு வரும்போது இங்க 2 Cl- இருக்கிறதுனால நமக்கு இந்த இடத்துல 2 மோல்கள் AgCl கிடைக்கும். ஸோ டியர் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த கொஷின் நல்லா புரிஞ்சிருக்கும் நம்புறேன். நாம அடுத்த கொஷின் போகலாம். அடுத்ததா சோடியம் நைட்ரோப்ரூசைடு கேள்விப்பட்டிருப்பீங்க, சரிங்களா? இப்போ நைட்ரோப்ரூசைடு அயான், இந்த நைட்ரோப்ரூசைடு அயான் எப்படி இருக்கும்னா Fe CN5 NO 2- இருக்கும். சரிங்களா? இதில் இருக்கிற அயனுடைய ஆக்சிடேஷன் ஸ்டேட்டு Fe2+ அப்படின்ற ஆக்சிடேஷன் ஸ்டேட்டில் இருக்கும். இப்போ என்ன கொடுத்துருக்குறாங்க பாருங்க. இதில் அயனும் NOவும் Fe2+ and NO+ அப்படின்ற ஆக்சிடேஷன் ஸ்டேட்டில் தான் இருக்குது, அப்படிதான் இருக்கணும். அதே வேளையில் Fe3+ஆவும் NOவாவும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இதை எப்படிலாம் கண்டுபிடிச்சிருக்கலாம், இதை எப்படி கேரக்டரைஸ் பண்ணியிருப்பாங்க, சரிங்களா, அப்படின்றதான் இந்த கொஸ்டின். சரி, எப்படி வந்து இந்த இடத்துல Fe2+ஆக தான் இருக்க முடியும், Fe3+ஆக இருக்க முடியாது. அடுத்ததா இது வந்து NO+ தான் இருக்க முடியும், NOவா இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எப்படி டிஸ்டிங்விஷ் பண்ண முடியும்? ஆப்ஷன்ஸை ஒன்று ஒன்றா செக் பண்ணுவோம். Estimating the concentration of iron. ஒரு இந்த காம்ப்ளெக்ஸில் இருக்கிற அயன், அதாவது இரும்பு மெட்டல் இருக்குது பார்த்தீங்களா, மைய உலோக அயனி, அதனுடைய எண்ணிக்கையை வச்சு நாம் என்ன பண்ண முடியாது, Fe2+ஆ Fe3+ஆ நம்மளால சொல்ல முடியாது. சரிங்களா? Fe2+ எத்தனை இருக்கு, Fe3+ எத்தனை இருக்கு அப்படின்னு வேணா நம்ம கண்டுபிடிக்கலாமே தவிர கான்சென்ட்ரேஷனை நம்ம எஸ்டிமேஷன் பண்றதுனால என்ன பண்ண முடியாது, அந்த முடிவுக்கு நாம வர முடியாது. அப்போ முதல் ஆப்ஷன் ஒரு தவறான ஆப்ஷன். அடுத்ததா measuring the concentration of Cn- ion. நம்மகிட்ட இங்க கேட்கறதே Fe2+, அதாவது அயன் Fe2+ல இருக்குதா இல்லை Fe3+ல இருக்குதா? அதே மாதிரி NO வந்து NO+ ஸ்டேட்ல இருக்குதா இல்லை NO நியூட்ரல்ல இருக்குதா? Cn- மைனஸுக்கும் இங்க நம்ம கண்டுபிடிக்க போற Fe2+க்கும் NO+க்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அதனால இந்த ஆப்ஷனும் ஒரு தவறான ஒரு ஆப்ஷன். அடுத்ததா measuring the magnetic moment. Magnetic moment ஸ்டடீஸை வச்சு தான் நம்ம என்ன செய்ய முடியும், இந்த கேள்விக்கான பதிலை நாம முடிவு செய்ய முடியும். பாருங்க, Fe2+ இருக்குது. Fe2+ configuration என்ன, D6 configuration. அடுத்ததா Fe3+ configuration என்ன, D5 configuration. சரிங்களா? அடுத்ததா பாருங்க, இங்க இருக்கிற Cn மைனஸா இருக்கட்டும், இங்க இருக்கிற Cn மைனஸா இருக்கட்டும் அல்லது NO பிளஸ்ஸா இருக்கட்டும் இல்லை NOவாக கூட இருக்கட்டும், இது வந்து என்னன்னா ரெண்டுமே ஸ்ட்ராங் ஃபீல்டு லிகாண்ட்ஸ். இது ரெண்டுமே என்னது, ஸ்ட்ராங் ஃபீல்டு லிகாண்ட். அப்படி இருக்கும்போது இந்த Fe2+ நமக்கு என்ன கொடுக்கும், இந்த Fe2+ஆ இருக்கட்டும் Fe3+ஆ இருக்கட்டும் நமக்கு பேர் ஆகிற எலக்ட்ரான்களை தான் கொடுக்கும். 1 2 3 4 5 6. சரிங்களா? இதற்கான இதில் பார்த்தீங்கன்னா எல்லா எலக்ட்ரான்களும் பேர் ஆகி இருக்கிறதுனால இதனுடைய மேக்னெட்டிக் மொமெண்ட், காந்த திருப்புத்திறன் ஃபார்முலா எவ்வளோ இருக்கும்னா 0 இருக்கும். சரிங்களா? 0 போர் மேக்னட்டான் கிடைக்கும். Fe3+க்கு போட்டு பார்ப்போம். D5 configuration 1 2 3 4 5. இதுக்கு நமக்கு எவ்வளோ இருக்கணும்? ஒரே ஒரு அன்பேர்டு எலக்ட்ரான் இருக்கிறதுனால 1 into 3, that means √3, 1.73 Bohr magneton கிடைக்கும். நமக்கு 0 போர் மேக்னட்டான் கிடைச்சதுன்னா இந்த காம்ப்ளெக்ஸில் இருக்கிற அந்த அயன் வந்து என்ன ஆக்சிஜனேட்டர் எண்ணில் இருக்குது? Fe2+ oxygenator நிலைமையில் இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அல்லது அது 1.73 இருந்துச்சுன்னு சொன்னால் அதே காம்ப்ளெக்ஸில் இருக்கிற மைய உலோக அயனி Fe3+ அப்படின்ற ஆக்சிடேஷன் ஸ்டேட்டில் இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அப்போ இதை வச்சு நாம தெரிஞ்சுக்கலாம். மெஷரிங் the magnetic moment, காந்த திருப்புத்திறன் ஃபார்முலா வச்சு தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததா தெர்மலி டீகம்போசிங் த காம்பவுண்ட். நாம தெர்மலா, அதாவது நாம அந்த காம்ப்ளெக்ஸை நாம ஹீட் பண்ண வச்சு அந்த ஹீட் பண்ணி அதுக்கப்புறம் அதில் இருக்கிற அயனை நாம தனித்தனியாக நாம பிரித்து பார்த்தாலும் சரிதான், Fe2+ இருந்துச்சுன்னா அது டீகம்போஸ் ஆனதுக்கப்புறமா என்ன செய்யும்? Fe2+ தான் இருக்க போகுது. Fe3+ ஸ்டேட்டில் இருந்துச்சுன்னா அப்பயும் அது என்னவா தான் இருக்க போகுது? Fe3+ oxidation ஸ்டேட்டில் தான் இருக்க போகுது. அதனால நமக்கு நாலாவது ஆப்ஷனும் சரியான ஆப்ஷனாக இருக்க முடியாது. ஸோ டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொஷின் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். அடுத்த கொஷின் பார்க்கலாம். ஸோ அடுத்த கொஷின் பாருங்க. இங்கே 4 ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. அது கூட சேர்ந்து ஒரு ரியாக்ஷனை கொடுத்துருக்குறாங்க. அந்த ரியாக்ஷன் பாருங்க, tetra aqua copper 2+ complex கொடுத்துருக்குறாங்க. அது கூடவே சேர்ந்து அம்மோனியாவை ட்ரீட் பண்ண வைக்கிறாங்க. அப்படி ட்ரீட் பண்ண வைக்கும் பொழுது நமக்கு டெட்ராமைன் காப்பர் 2+ காம்ப்ளெக்ஸ் கிடைக்குது, along with 4 water molecules. So இந்த பர்டிகுலர் வேதிவினையை வச்சு இங்கே நமக்கு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. அந்த 4 ஆப்ஷனில் எது தவறான ஆப்ஷன், not அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. எது தவறான ஆப்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு நாம இப்போ கண்டுபிடிக்கணும். இப்போ பாருங்க, இது வந்து லிகாண்ட் சப்ஸ்டிடியூஷன் ரியாக்ஷன் அப்படின்னு சொல்றாங்க. இது லிகாண்ட் சப்ஸ்டிடியூஷன் ரியாக்ஷனா? ஆமா. பாருங்க, இங்க இருக்கிற 4 வாட்டர் மாலிகுலும் என்ன பண்ணுது? ரியாக்ட் ஆகி காம்ப்ளெக்ஸை விட்டு வெளியில போயிடுச்சு. அந்த 4 வாட்டர் மாலிகுல் இருந்த இடத்துக்கு இப்ப யார் வந்திருக்கிறது? அம்மோனியா. 4 அம்மோனியா மூலக்கூறுகளும் என்ன பண்ணிருக்குது? இந்த இடத்துல வந்து பிளேஸ் ஆகிருக்குது. அதனால இது ஒரு சரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் தான். சரிங்களா? சரியான ஆன்சர் கிடையாது, சரியான ஸ்டேட்மெண்ட். அடுத்ததாக NH3 is a relatively strong field ligand while H2O is a weak field ligand. அதாவது NH3 அப்படின்னு சொல்றது ஒரு ஸ்ட்ராங் ஃபீல்டு லிகாண்ட் தான். H2Oன்றது கம்பேரிட்டிவாக பார்க்கும்போது அது ஒரு வீக் ஃபீல்டு லிகாண்ட். அப்போ இரண்டாவது ஆப்ஷனும் சரியான ஆப்ஷன் தான், சரியான ஸ்டேட்மெண்ட் தான். அடுத்ததா மூன்றாவதாக, during the reaction there is a change in colour from light blue to dark blue. நல்லா தெரியும் நமக்கு, காப்பர் காப்பர் 2+ வாட்டர் மாலிகுல் கூட சேர்ந்து இருக்கும்போது அதனுடைய கலர் என்னவா இருக்கும்னா, வெறும் வாட்டர் மாலிகுல் கூட மட்டும் கிடையாது, சப்போஸ் அது Cl- கூட இருந்தாலும் சரிதான், காப்பர் 2+ கலர் என்னன்னு சொன்னா லைட் ப்ளூ. இது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். அதுவே ஒரு காப்பர் சல்ஃபேட் பென்டாஹைட்ரேட் இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்துக்கிட்டு நீங்க அதுல அம்மோனியா சொல்யூஷன் ஆட் பண்ணி பாருங்க, நமக்கு என்ன கிடைக்கும்னா ஒரு டார்க் ப்ளூ. அதே லைட் ப்ளூ கலர் என்ன ஆகும்னு சொன்னா டார்க் ப்ளூவா மாறும் பாருங்க, டார்க் ப்ளூ. சரிங்களா? ஃபர்ஸ்ட் அப்படியே ஒரு பிரிசிபிடேட் ஆகிற மாதிரி தெரியும், அப்புறம் பார்த்தா என்ன பண்ணும், நமக்கு டார்க் ப்ளூவா மாறும். சரிங்களா? காப்பர் 2+ முதல்ல ஒரு கிளியர் லைட் ப்ளூ சொல்யூஷனாக இருக்கும். அதில் நாம அம்மோனியா சேர்க்க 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 என்ன பண்ணோம், பிரிசிபிடேட்டு நமக்கு ஜெனரேட் ஆகும். அந்த பிரிசிபிடேட் நமக்கு கடைசியாக என்ன பண்ணும், அப்படியே இன்டென்ஸ் ப்ளூ கலருடைய இன்டென்ஸ் அதிகமாகி அதிகமாகி கடைசியாக அது என்ன பண்ணும், டார்க் ப்ளூ கலருக்கு போயிடும். அதனால மூணாவது ஆப்ஷன்ல இருக்கிற ஸ்டேட்மெண்ட்டும் சரியான ஸ்டேட்மெண்ட் தான். நாலாவதா பாருங்க, CuNH3 4 times 2+ has a tetrahedral structure and it is a paramagnetic அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது ஒருவேளை பேராமேக்னெட்டிக்கா இருக்கலாம், ஆனா பாத்தீங்கன்னா இது டெட்ராஹீட்ரல் கிடையாது. இது அதுக்கு பதிலாக என்னன்னா ஸ்கொயர் பிளேனார் எப்படின்னு சொன்னா நீங்க கேட்கலாம், இது எப்படி சார் இப்போ 1 2 3 4 5 6 7 8 9. சரிங்களா? ஏன்னா Cu2+ configuration என்னதுன்னா D9 configuration. D9 configuration நம்ம இப்படி தானே எழுதுவோம் அப்படின்னா, ஆமாம் அப்படிதான் எழுதுவோம். பட் எக்ஸ்பெரிமெண்டல் எவிடன்சஸ் நமக்கு என்ன சொல்லுதுன்னு சொன்னா, இந்த 4 அம்மோனியா மூலக்கூறு லிகாண்டுகளும் ஈனிகளும் என்ன பண்ணுதுன்னு சொன்னா, இந்த உள்பக்கமாக இருக்கிற டி ஆர்பிட்டால் இருக்கு பாத்தீங்களா, அந்த அன்பேர்டு எலக்ட்ரான் இருந்துச்சு பாத்தீங்களா, அந்த அன்பேர்டு எலக்ட்ரான் இருக்க வேண்டிய இடத்தை வந்து ஆக்குப்பை பண்ணியிருக்குது. சரிங்களா? அதாவது DsP2 அப்படின்ற இடத்த வந்து என்ன பண்ணிருக்குது, ஆக்குபை பண்ணிருக்குது. அப்ப ஏற்கனவே டி ஆர்பிட்டால்ல இருந்த கடைசியா இருந்த ஒரு எலக்ட்ரான் எங்க இருக்குன்னு சொன்னா பி ஆர்பிட்டால், வெளிப்பக்கமா இருக்கிற பி ஆர்பிட்டால் என்ன பண்ணிருக்குது, அந்த எலக்ட்ரான் வந்து உட்கார்ந்து இருக்குது. அப்ப அந்த எலக்ட்ரான் நமக்கு பேராமேக்னெட்டிக்கை கொடுக்கலாம். ஆனா அதே வேளையில நமக்கு இது டெட்ராஹீட்ரல் ஸ்ட்ரக்சர் கிடையாது, இது நமக்கு ஸ்கொயர் பிளேனார் ஸ்ட்ரக்சரை கொடுக்கும். இது நமக்கு ஸ்கொயர் பிளேனார் ஸ்ட்ரக்சர்.
ஸ்கொயர் பிளேனார் ஸ்ட்ரக்சர், அதாவது தள சதுரம் அப்படின்னு சொல்லலாம். தள சதுரம் ஸ்ட்ரக்சரை இது நமக்கு வடிவமைப்பை நமக்கு கொடுக்குது. அதனால நாலாவது ஸ்டேட்மெண்ட்டு தவறான ஸ்டேட்மெண்ட்டு, ஆப்ஷன் அதுதான் நமக்கு சரியான ஆன்சராக இருக்க முடியும். ஸோ டியர் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் டிஸ்கஸ் பண்ண இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண எல்லா ப்ராப்ளம்ஸும் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரியான செட் ப்ராப்ளம்ஸோட நம்ம என்ன பண்ணுறோம், அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறோம். Thank you.